ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபில் நிற்கிறத பொறுத்தவரையில் கடுமையாக வலியுறுத்தியிருக்கிறாங்க. சஃப்பை நீட்டாக வச்சுக்கோ சொல்லி. அவங்க போய் நின்று உடனே அல்லாஹ் அக்பர்னு கட்ட மாட்டாங்க. இப்போ சில இமாம்களை பார்க்குறோம், திரும்பியே பார்க்க மாட்டாங்க, மாமூம்களை திரும்பியே பார்க்க மாட்டாங்க. போய் என்ன செய்வாங்கண்டா அல்லாஹ் அக்பர். சில நேரம் மைக்கில் வந்து சவு சுஃபக்கும் ரஹ்மக்குமுல்லா என்று மைக்கில் சொல்லி போட்டு தக்பீரை கட்டிடுவார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க என்றால் போய் நின்று அப்படி ஃபுல்லாக சஃப்பை பார்ப்பாங்க. பார்த்து சஃபில் இடைவெளி நின்றால் இடைவெளியை நிரப்புங்கன்னு சொல்லுவாங்க, சஃபை பூர்ணப்படுத்துங்கள்னு சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஃபுக்குள்ளே நடப்பாங்க, நடந்து சஃப் ஒழுங்குபடுத்த. ஏன்னா சஃபில் நேராக நெருக்கமாக இருப்பது என்பது தொழுகையின் பூரணத்துவம் அதில் தங்கி இருக்கிறது. இன்றைக்கு சில பள்ளிகளுக்கு போனால் மிக வேதனையாக இருக்கும். ஒவ்வொரு தொழுகையாளிக்கும் இடையில் ஒரு அடி ரெண்டு அடி இடைவெளியும் இருக்கு. சிலாக்கள் அவங்களோட பகைமையை அவடத்தை போய் காட்டுறாக்களும் இருக்கு. கொஞ்சம் பேர் பிந்துறாங்க பள்ளிக்குள்ளே பார்க்குறோம். என்ன பிந்துறாங்கன்னு பார்த்தா இவர் போய் நிற்க வேண்டிய இடத்துல நிற்கிற ஆள் வந்து இவருக்கு பிடிப்பில்லை. அப்போ என்ன தொழுகை இது? இப்படி மனோநிலையை வச்சு தொழுது என்ன ஃபாய்தா? நான் நிறைய ரியலாக நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அப்படி நிற்கிறார். என்னென்னு கேட்டால் அவடத்தில் நிற்கிற வரைக்கும் இவருக்கும் ஒத்து வராது, பக்கத்தில் போய் நிற்க விருப்பம் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஃபில் நிற்கும் போது நீங்கள் சஃபில் இடைவெளி விடாதீர்கள், சஃப்புகளை நெருக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இடைவெளி விட்டால் உங்களுடைய உள்ளங்களுக்கு இடையில் இடைவெளி ஏற்படும். அப்போ தொழுகையை ஜமாத்தாக வலியுறுத்தின என்னதுக்குன்னா ஒற்றுமைக்காக. இதனுடைய ஜமாத்துக்கு வந்தே ஒற்றுமை இல்லாமல் போகிறேன்னு சொன்னால் இந்த நிலைகளை அல்லாஹ் தான் நமக்கு சீராக்க வேண்டும். இப்படி நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கால்களோடு கால்களை சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். அதே போல் இப்போ சஃப்புகளில் குதிகால்களை வைத்து சஃப்புகளை சீர் செய்து கொள்வது என்பது ஆரம்ப காலத்திலிருந்து வரக்கூடிய நடைமுறை என்பதை நம்ம அது தொடர்பான ஆய்வுகளை படிக்கிற போது புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது என்னென்று கேட்டால் சில சகோதரர்கள் ஓடுறது. இப்போ உதாரணமாக இப்போ இவருக்கு தெரியும் வல்லுஹா வ அம்மா பினிஅமதி என்று அவர் ஓதும்போது இவர் வெளியே வருவார். அப்பான் கொஞ்சம் பெரிய பள்ளி இருந்தாலும் அப்பா நுழைஞ்சிருப்பார். உடனே அந்த ரக்காத்தை அடைஞ்சு கொள்வதற்காக அப்படி ஓடி ஓடி வருவார். இது கூடாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். இப்படி நீங்கள் ஓடி போகாதீர்கள், அமைதியாக போங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சஹாபி இப்படி ஓடி வந்தார், கிடைக்கல. வந்தவர் இடையில தக்பீர் கட்டிட்டார். அவர் ஆசை என்னென்றால் ஜமாத் அடையணும். இடையில கட்டினோடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் என்ன, பின்னுக்கும் பார்ப்பாங்க, முன்னால் பார்க்குற மாதிரி பின்னாலேயும் பார்ப்பாங்க. அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி தொழுது முடிஞ்சதுக்கு பிறகு அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, என்ன இப்படி செஞ்சாங்கன்னா, அப்புறம் நான் இப்படி சஃப்பில் இந்த ஜமாத்தை அடைவதற்காக ஓடி வந்தேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஜாதக்கல்லாஹு ஹிர்சன், அல்லாஹ் உனக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்துவானாக, வலா தவுத், இதை திரும்ப செய்யாதன்னாங்க.
எனவே அப்படி ஓடுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டிய அளவுக்குள்ள ஒரு தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த விஷயம் முக்கியமானது, மிக முக்கியமானது என்னென்னா, இப்போ ரெண்டு பேர் வந்து ஜமாத்து வைக்க போகிறோம். ரெண்டு பேர் வந்து ஜமாத்து வைக்க விரும்பினால் நம்ம செய்கிற ஒரு மிஸ்டேக் என்னென்றால், இமாமை கொஞ்சம் முன்னுக்கு விட்டுட்டு மாமும் கொஞ்சம் பின்னுக்கு நிற்பார். இது மிஸ்டேக், சுண்ணாவுக்கு மாற்றம். நிறைய நம்ம அப்படி தான் பழகிட்டோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வீட்டில் தொழுதுட்டு இருக்காங்க. இப்னு அப்பாஸ் எல்லாம் சொல்கிறாங்க, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டில் தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது இப்னு அப்பாஸ் எல்லாம் போய் எங்கால போய் நின்றாங்கன்னா இமாமுடைய வலது பக்கத்தில் போய் நின்றுட்டாங்க, இடது பக்கத்தில். அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவரை பிடிச்சி அப்படி எடுத்து தன்னுடைய வலது பக்கத்துக்கு ஆக்கி தனக்கு நேராக நிறுத்தினார்கள், முன்னுக்கு பின்னுக்கு ஆக்கலை. அப்போ ரெண்டு பேர் நிற்கும் போது ஈக்குவலாகத்தான் ரெண்டு பேரும் நிற்கணும். மௌமும் வந்து இமாமுடைய வலது பக்கத்தில் நிற்பார். ரைட்? இதுதான் ரெண்டு பேர் ஜமாத்தாக தொழும்போது ஏற்படக்கூடிய நிலை. இப்போ நம்ம ரெண்டு பேர் வந்துட்டோம். ரெண்டு பேர் வந்தால் அப்படி தொழுதுட்டு இருக்கிற மூணாவது ஒரு ஆள் வாரார் ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன செய்கிறது? ஆட்டோமேட்டிக்காக நிலைமையை கவனத்தில் கொண்டு ரெண்டு பேரும் செயற்பட்டா சரி, அண்டர்ஸ்டாண்டிங்கில். ஒன்று மாமும் என்ன செய்யலாம், முன்னுக்கு இமாமுக்கு போக இடம் இல்லை என்றால் மாமும் பின்னுக்காகலாம். அல்லது வந்தவர் விபரம் இல்லாமல் இமாமுடைய இடது பக்கத்தில் வந்து நின்றுட்டார், இப்போ வலதும் இடதும் உராக்கள் நிற்கிறாங்கன்னா இமாம் என்ன செய்யலாம், டக்குன்னா அவர் முன்னுக்காகலாம், இவங்க சஃபாக ஆகி கொள்வார்கள். அடுத்த விஷயம் என்னென்றால், இப்போ நான் வந்து தனியாக தொழுதுட்டு இருக்கிறோம். பள்ளிக்குள்ளே வந்தேன், லேட் ஆகிட்டு இஷா முடிஞ்சு நான் பள்ளியில் தனியாக தொழுதுட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு சகோதரர் வாரார். வர்றவர் ஜமாத்தா தொழ நினைத்து என்ன வந்து சுரண்டுறது, சுரண்ட தேவையில்லை. ஒரு தொழுகையாளிக்கு என்ன தெரியணும்னா, எனக்கு பக்கத்தில் ஒரு ஆள் வந்து எனக்கு பெரலலாக நிற்கிறார் என்று சொன்னால் அவர் என்னை இமாமாக ஆக்கித்தான் நிற்கிறார்ன்றது எனக்கு விளங்கணும். நான் என்ன செய்யலாம், அவருக்கு இமாமாக நின்று தொழுவிக்கலாம். சரி, நான் தொழுதுட்டு இருக்கிறேன் தனியே, நல்லா விளங்கிக்கொள்ளும். அதே டைமில் நான் வந்தேன், இஷாவுடைய கடைசி ரக்காத்தில் வந்து சேர்றேன். வந்து சேர்ந்ததுக்கு பிறகு இமாம் சலாம் கொடுத்துட்டார். சலாம் கொடுத்ததுக்கு பிறகு நான் எழுந்து நிற்கிறேன். என்ன இந்த பேலன்ஸை தொழுவதற்காக வேண்டும். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா பின்னால் வந்து என்னை சுரண்டுகிறார்கள். அவருக்கு தெரியுது நான் பேலன்ஸ் தொழ எழுந்து நிற்கிறேன் என்பது தெரிந்தும் அவர் என்னை சுரண்டுகிறார். இப்படி சுரண்டுறது அவர பிழை, சுரண்டியவருடைய பிழை. அப்படி சுரண்டே இல்லாது. ரைட்? நான் தொழுவித்தேன்னா அது எந்த பிழை.
ஏனென்றால் இப்படி பேலன்ஸ் தொழுவதற்காக எழுந்து நிற்கிற ஒருவரை சுரண்டி ஜமாத்து நடத்துவதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே அதை கவனத்தில் கொள்ளுங்க, சுரண்டாதீங்க யாரையும். யாரும் சுரண்டினாலும் நீங்கள் கணக்கு இல்லாமல் உங்களோட தொழுகையை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்தது நம்ம நீயத்தை சொல்லிட்டோம், வாயால் மொழிகிறது பிதத் என்பது உசல்லி ஃபர்தல் அல்லது உசல்லி சுன்னத்தல் என்று வாயால் மொழிவது வந்து மார்க்கத்தில் உள்ளதில்லை, அது பாவம். ஒரு இதுலேயும் கிடையாது, ஒரு கிதாப்லேயும் கிடையாது. இமாம்கள் யாருமே அப்படி சொல்லலை. இமாம் அபு ஹனீஃபாவும் சொல்லலை, இமாம் மாலிக்கும் சொல்லலை, இமாம் எங்கே இருந்தால் எடுத்தாங்களே தெரியாது. நான் நினைக்கிறேன் இந்த நம்மடாக்களுக்குள்ளே வந்தது இந்த தொழுகை ஷாஃபியில் இருந்தார். உண்மையாக தொழுகை ஷாஃபியை எழுதினது ஃபஸ்ட்டுக்கு நம்முடைய முஸ்தபா மௌலானா ஹஸ்ரத் ரஹிமஹுல்லா. பிறகு அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அந்த கிண்ணியாவில் உள்ள என்ன புக் ஷாப் அது, இந்த சின்ன கிண்ணியா கிண்ணியா ஒன்னு சொல்லி அந்நேரம் ஒரு புக் ஷாப் இருந்துச்சு. அந்த புக் ஷாப்பில் தான் அந்த புக்கை ஆரம்பத்தில் போட்டாங்க. பிறகு மௌலானா ஹஸ்ரத் வித்ட்ரா பண்ணிட்டாங்க, நான் அந்த புக்கை போட விரும்பும். அவர் என்ன செஞ்சாருன்னா சில திருத்தங்களை செஞ்சு அவர் பேரிலேயே போட ஆரம்பிச்சிட்டார். அந்த புக்கை வச்சு தான் இது வந்திருக்கணும். அல்லது ஓஎம் ஃபாசியாலையும் அவங்க ரஹிமவுல்லா அவர் எழுதினத்தை வச்சு வந்திருக்கும். ஆரம்பகால இமாம்களுடைய ஒரு புத்தகத்திலேயும் இல்லை. இப்போ நம்ம சும்மா ஒரு கால இவங்க புதுசாக கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறதுக்கு இமாம்களை நம்ம நம்ம வந்து சொல்லலை. இப்போ ஷாஃபி இமாம் பின்பற்றுறோம்னு சொல்கிறார்கள், ஷாஃபி இமாமுடைய ஒரு புத்தகத்தில் இருந்து காட்டணும் உசல்லி ஃபரதல். இமாம் ஷாஃபியை என்ன, இமாம் ஷாஃபி மதுஹபை சேர்ந்த பின்னால் வந்த அறிஞர்கள் அவர்களுடைய ஒரு பிரபல்யமான ஃபித்து கிதாபுகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்நியத்து மஹல்லுஹல் கல்ப், நீயா நியத்து வைக்கிறதுக்குரிய இடம் உள்ளமாகும் என்று மதுஹபை சேர்ந்தவர்களே எழுதி வைத்திருக்கும் போது இந்த மக்கள் பாவம்.